வணக்கம்ங்க. என்னுடைய பெயர் ரவிச்சந்திரன். சான்டெக்ஸ் ஐஎன்சி கம்பெனியோட எம்டி. நாங்கள் ஒரு 30 ஆண்டு காலமாக ஏற்றுமதி பண்ணி கொண்டிருக்கிறோம் சான்டெக்ஸ் என்ற பேரில். இப்போ ரோஸ்லி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து 2024இல் நாங்கள் இந்தியாவில் அறிமுகம் செஞ்சோம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு டிஸ்ட்ரிபியூட்டரில் ஆரம்பித்தோம். இப்போ ஆல்மோஸ்ட் ஐந்து மாநிலங்கள், சவுத் இந்தியா ஃபுல் கவர் பண்ணி 100க்கும் மேற்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு போயிட்டுருக்குறோம். எங்களுடைய முக்கியமான ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய முன்னணி நிறுவனங்களுடைய பிராண்டை விட நம்மளது விலையிலும் சரி, தரத்துலையும் சரி நல்லா இருக்கணுங்கிறதா எங்களோட இலக்கு. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். நல்ல முறையாக ரீச் ஆயிட்டு இருக்கு. எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துல வந்து இந்தியா ஃபுல்லா நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு நல்ல ஒரு இது கொண்டு வந்துருவோம் நம்பிக்கை இருக்கு. இப்போ புதுசாக வந்து இப்போ அவுட்டர் கார்மெண்ட் கிட்ஸ், சாண்ட் கிட்ஸ் அப்படிங்கிற நேம்ல அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து தீபாவளி வர்றதுனால தீபாவளிக்காக வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்து ஒரு அச்சீவ்மெண்ட்டாக ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணம் கூட்டிகிட்டு போகிறதாக அறிவிச்சு இன்னைக்கு அந்த மீட் தான் நடந்து போயிட்டு இருக்கு.